கலெக்ஷன்ஸ் நிறைய எக்ஸாட்டிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குங்க. ஸோ அது எல்லாமே என்னென்ன இருக்குது நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு இந்த வீடியோவில் கிறிஸ்டல் கிளியராக ஃபுல்லாகவே காமிக்க போகிறேன். இது எல்லாமே மாடியில் வச்சு வளர்க்கக்கூடிய செடிகள் தான், பல மரங்கள் தான். எல்லாமே ஒட்டு கட்டினது, ஏர் லேயரிங் அந்த மாதிரி தான். விதை கன்றுனா தான் உங்களுக்கு நிறைய இடம் தேவைப்படும். மண் அது அதுக்கப்புறம் வந்து கீழே வச்சா நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு காய் வைக்கும். பட் வந்து கிராஃப்டட் விதை விதைக்கன்று இல்லாமல் லேயர் ஒட்டு கட்டினது இந்த மாதிரி செடிகள் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் நீங்கள் மாடியிலே வச்சுக்கலாம். சீக்கிரமாகவும் உங்களுக்கு காப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ என்னென்ன plants இருக்குது, இந்த பிளான்ஸ்லாம் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எது எது தேவைப்படுதுன்னு நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப் ரெண்டுத்துலேயுமே நம்ம ஆர்டர்ஸ் எடுத்துகிட்ருக்கோம். வெப்சைட்டில் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா எங்ககிட்ட எங்களோட மெசேஜ் ரிப்ளை வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. பட் வெப்சைட்டில் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, அவங்க பின்கோட் கரெக்டாக கொடுக்க மாட்டேன்றீங்க, ஃபோன் நம்பர் கரெக்டாக கொடுக்க மாட்டேன்றீங்க. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஸோ அது மட்டும் பார்த்துட்டு கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம போக போகிறது வந்து மங்குஸ்தான் பிளான்ட்டு. மங்குஸ்தான் பிளான்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட் அளவுக்கு இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஃபோர் ஃபீட் ஹைட்டுக்கு உங்களுக்கு செடிகள் இருக்குது. ஸோ நல்லாவே க்ரீனிஷாக ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. இது நம்ம கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருதுங்க. எல்லாரும் வாங்கி வச்சு நடுறாங்க. நாங்களும் பர்சனலாக நம்ம ஊரில் வளருதா அப்படின்னு நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகுதா சூட் ஆகுதான்னு பார்க்கறதுக்காக நட்டு வச்சுருக்கோம். ரொம்ப சூப்பராகவே நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. அடுத்து பார்க்கக்கூடியது மிராக்கல் ஃப்ரூட். இதுக்கு இருக்க டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்திங்க. அப்போ ஃப்ளவரிங் சீசனோடவே நம்ம கிட்ட இப்போ fruits காய்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், பார்க்க குட்டி குட்டியாக தான் இருக்கும். இது எல்லாத்தோட ஃப்ரூட்ஸுமே நான் உங்களுக்கு சைடில் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப குட்டி குட்டியாக ரெட் கலரில் இருக்கும், ஒரே ஒரு விதை தான் வரும். பட் வந்து ஸ்வீட், அதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட், அடிச்சுக்கவே முடியாது. நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு எந்த புளிப்பான காரமான கசப்பான சாப்பாட்டையோ பழத்தையோ சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு இனிப்பாக மட்டுமே தெரியும். அந்த அளவுக்கு இது மிராக்கல், அவ்வளோ மிராக்கல் ஃப்ரூட்டு. இதோட ஹைட் அண்ட் சைஸ் பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட one and half to two feet ரேஞ்சஸில் நம்ம கிட்ட plants வித் ஃப்ரூட்ஸோடவே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே fruits தாங்க. இங்கே பாருங்கள், அதோட காய் பிஞ்சு எடுத்திருக்கு. ஸோ இது நம்ம கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து பேரிக்காய் செடிங்க. பிங்க் கலர் பேரிக்காய். இந்த பேரிக்காய் வந்து உங்களுக்கு பிங்க் கலர்ல இருக்கும். இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா மூணு நூ மூணு டு மூன்றரை அடியில் கிராஃப்டட் பிளான்ட்டாகவே நம்ம கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது வந்து பிளான்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல துளிர்களோட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்து ஃப்ரூட்டோடவே இருக்கக்கூடிய புஷ் ஆரஞ்சு வெரைட்டி தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இங்கே பாருங்க, எவ்வளோ flowers, எக்கச்சக்கச்சக்கமான ஃப்ரூட்ஸுகளோட காய்களோட உங்களுக்கு இது எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே காய்கள் காய்கள் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்ம கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா வியட்நாம் மால்ட். இது வந்து காய்கள் நல்லா பெருசு பெருசாக சூப்பராக வைக்கும். வியட்நாம்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஆல் சீசன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சூப்பராக வந்து நல்ல பெரு பெருசாக கொத்து கொத்தா உங்களுக்கு ஆரஞ்சு சைஸில் நல்லாவே காய் கொடுக்குங்க. இது இந்த பிளான்ட்டு நம்ம கிட்ட two to two and half feet ரேஞ்சஸில் ஹைட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது ஒரு பெர்ரி வெரைட்டி தாங்க. ப்ளூபெர்ரி நல்லா ப்ளூ கலரில் குட்டி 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 குட்டியாக உங்களுக்கு வரக்கூடியது. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். பிளான்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு one to one and half feet ரேஞ்சஸில் தான் இருக்குது. இது எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட். கிராஃப்டட் நல்லாவே மோல்ட் ஆயிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். கிராஃப்டடாகன்றதே டவுட்டாக இருக்கிற அளவுக்கு இந்த கிராஃப்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த அளவுக்கான பிளான்ட்டு நல்லா க்ரீனிஷாக புது புது துளிர்களோட சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடியது வந்து கலக்கா பழம். இது வந்து பேக்கரி செர்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா சுடு தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை பாகில் ஊற வச்சிங்கன்னா நீங்கள் அந்த கேக் மேலெல்லாம் சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த செர்ரி ரெடி ஆகிடும். இதுதான் கலக்காய் பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ரம்பூட்டான்ல ராங் கிரீன் வெரைட்டி நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் வந்திருக்குங்க. முன்னாடி என் எயிட்டீன் வந்துருந்துச்சு, இப்போ வந்து ராங் கிரீன் வெரைட்டி ஸ்டாக் வந்திருக்கு. இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு வெரைட்டி. சூப்பர் அண்ட் ஹெல்த்தியாக அந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹோம் கிரவுண்ட் டேக்கோடவே உங்களுக்கு இருக்குது. ஹோம் கிரவுண்ட் எவ்வளோ ஃபேமஸ் ஃப்ரூட் பிளான்ஸுக்கு அவங்க எவ்வளோ குவாலிட்டியாக கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. அந்த அளவுக்கான சூப்பரான பிளான்ட், ரொம்ப ஹெல்த்தியாகவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு two and half to three feet height ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய பிளான்ட்டு தாங்க இது. அடுத்து வந்து வாழைக்கண்ணுங்க. வாழைக்கண்ணுல செவ்வாழை, பச்சை வாழை, நேந்திரம், ரஸ்தாளி, ஏலக்கி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வெரைட்டி இருக்குது. அஞ்சு வெரைட்டி நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இல்லை சிங்கிள் சிங்கிளாக வாங்குறதா இருந்தாலுமே உங்கள் இஷ்டம். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் வாழை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சீதா தாங்க அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது. சீதா வந்து கோல்டன் சீதா, கோல்டு கலர்ல நல்ல எல்லோயிஷா உங்களுக்கு வரக்கூடியது. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். சீசனல் ஃப்ரூட் தான் இது. பட் பயங்கரமான டேஸ்ட் அண்ட் ஸ்வீட் உங்களுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்க்கறது லெமன் பிளான்ட்டுங்க. லெமன் செடி ஒரு செடி உங்கள் வீட்டில் இருந்தால் போதும். கண்டிப்பாக தாய்மார்களுக்கு தெரியும், ஹவுஸ் ஒய்ஃபுக்கு தெரியும், லெமன்லாம் வந்து எந்த அளவுக்கு நமக்கு யூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். நம்மளுக்கு வெரைட்டி ரைஸஸ், அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பூஜை அறையிலலாம் டெய்லி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதோட வந்து பட்ஜெட்லாம் கம்மி பண்ணலாம். ஒரே ஒரு செடி நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைய fruits உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. இது வந்து மார்க்கெட் லெமன் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பார்க்குறது முந்திரி செடிங்க. முந்திரி கேஷு ஒரு நட்ஸ் வகையான செடி இது. இது வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு கிராஃப்டட் பிளான்ட்டாக உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு. ஹைட் பார்த்தீங்கன்னா three to three and half feet height ரேஞ்சஸில் இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடியது நல்ல பெருசாக சூப்பராக பிங்க் கலரில் பூ சாரி பிங்க் கலரில் ஃப்ரூட் கொடுக்கக்கூடிய இந்த பப்ளி மாஸ் பிளான்ட் தாங்க. பப்ளி மாஸ் ஆல்மோஸ்ட் ஸ்டாக் காலி ஆயிட்டு இருந்துச்சு, திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிளான்ட் எல்லாமே சூப்பராகவும் ஹெல்த்தியாகவும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது இஸ்ரேல் ஆரஞ்சுங்க. இஸ்ரேல் ஆரஞ்சும் இப்போ நம்மக்கிட்ட flowers எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இது ஸ்டீ சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால flowers எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஒன்று ரெண்டுல flowers இருக்குது. காய் இருந்தது ஆல்ரெடி புக் பண்ணிட்டு ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. இந்த பிளான்ட்டுமே ஹெல்த்தி அண்ட் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது செர்ரி வெரைட்டியில் ஒரு பிளாக் சுரினாம் செரிங்க. இது பிளாக் கலர்ல நெல்லி பார்த்துருக்கீங்களா, வீட்டு நெல்லி, அந்த மாதிரி சைஸ்லேயே உங்களுக்கு அந்த ஷேப்லையுமே வரும். ஆனால் பிளாக் கலர்ல இருக்கும். இந்த இலைகள் வச்சு பார்க்கும் போதே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் இது வந்து செர்ரி வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிளான்ட் வந்து நல்லா உங்களுக்கு க்ரீனிஷாகவும் நல்லா திக்கு லீவ்ஸோட வரும். அதை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ராபெரி கோவா. ஸ்ட்ராபெரி கோவா பற்றி ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது நல்லா எல்லா டெம்பரேச்சருக்குமே தண்ணி இல்லாத வறட்சி காலத்துலையுமே உங்களுக்கு அவ்வளோ சூப்பராகவும் அருமையாகவும் வளரும். நீங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட இதுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இது அவ்வளோ அழகாக சூப்பராக வளர்ந்துருங்க. சப்போட்டால ஒரு வெரைட்டி பார்த்துட்டு இருக்கோம் நாம. பனானா சப்போட்டா நல்லா வால் வாலா நீட்ட நீட்டமா கொத்து கொத்தா இந்த சப்போட்டா உங்களுக்கு காய் வைக்கும். அதனாலதான் அந்த ஷேப்பு பார்த்துட்டு தான் உங்களுக்கு பனானா சப்போட்டான்னு இதுக்கு பெயர் காரணமே வந்திருக்கு. இதுவுமே ஒரு கிராஃப்டட் பிளான்ட் தான். சூப்பரா ஹெல்த்தியா பிளான்ட் இருக்கு. இது எல்லாமே நீங்க மாடியில தொட்டில ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு இன்ச்சு க்ரோ பேக் இல்லாட்டி வந்து ஆஹ் நீங்க வந்து இருபதுக்கு இருபது க்ரோ பேக்ல வச்சு அவ்வளோ சூப்பராகவும் அருமையாகவும் வளர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் மாங்காய் வெரைட்டியில நாம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரிங்க. நல்ல கருப்பு கலர்ல இருக்கும். இலைகளும் பார்க்கும் போதே உங்களுக்கு கருப்பு கலர்ல இருக்கும். fruits உங்களுக்கு அதே மாதிரி பிளாக் கலர் ஷேட்ல தான் வைக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பாருங்க, உள்ள வந்து எல்லோ கலர்ல இருக்கும், பட் பிளாக் கலர் ஷேட்ல தான் உங்களுக்கு பழமும் வைக்கும். இது ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு three to three and half ஃபீட்டுக்கு மேலேயே இருக்கு. நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி மியாசக்கி மேங்கோ வெரைட்டி தாங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஆல்மோஸ்ட் இது எல்லாமே போன வாட்டி காலி ஆயிட்டு இருந்துச்சு எடுத்துட்டு வந்தது எல்லாமே இப்போ திரும்ப வந்திருக்கு. எல்லாமே நல்ல துளிர்களோட ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம், புக் பண்ணிக்கலாம். ஸோ இதோட பார்ட் ஒன் வீடியோ முடிச்சுக்கிறேன், ஏன்னா இதுவே லென்த்தாக போயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய எக்கச்சக்கச்சக்கமான எக்ஸாட்டிக் கலெக்ஷன்ஸ் flowers அண்ட் fruits ஓடவே இருக்குது. அது எல்லாமே என்ன என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Keep rocking, keep stay tuned.